எல்லோருக்கும் வணக்கம். இன்று மீண்டும் ஒரு நாயனார் கதை ஒன்றை பார்க்கலாம். கரூரில் முன்னொரு காலத்தில் சிவகாமி ஆண்டர் என்றொரு சிவபக்தர் இருந்து வந்தார். அவர் தினமும் பூக்களை கொய்து மாலையாக தொடுத்து சிவனுக்கு அணிவிக்கும் பழக்கமுடையவர். பூக்களை பறிக்கும் பொழுது தனது மூச்சு காற்று அந்த பூக்களின் மேல் விழாமல் இருக்க தன் மூக்கையும் வாயையும் மூடிக்கொள்வார். பூக்கள் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பது அவருடைய ஆசை. அந்த கூடை நிறைய பூக்களை பறித்து மாலையாக தொடுத்து சிவனுக்கு அணிவிப்பார். இது அவருடைய தினப்படி வேலை. வயதுமாகிவிட்டது, காலகாலமாக செய்து வந்து வயதுமாகிவிட்டது. ஒரு நாள் அப்படி பூக்களை கொய்து கோயிலுக்கு சென்று கொண்டிருந்தார். போகிற வழியில் அரசு பட்டத்து யானை மதம் பிடித்து ஓடி வந்து கொண்டிருந்தது. அப்படி ஓடி வந்த யானை இவருடைய பூக்கூடையை பறித்து எடுத்து பூக்களை சிதறிவிட்டது. இதனால் கோபமடைந்த சிவகாமி ஆண்டர் தன் கையில் உள்ள தடியை எடுத்துக்கொண்டு அந்த யானையை விரட்ட ஆரம்பித்தார். தனது உயிரையும் துச்சமாக எணித்து சிவனுக்கு உரிய பூக்களை கொட்டிவிட்ட காரணத்தால் யானையின் மீது கோபமடைந்து அந்த யானையை துரத்தினார். ஆனால் அவர்களால் ஏதும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அப்பொழுது அவருக்கு எதிரில் எரியாண்டர் என்றொரு நாயனார் அவரும் வந்து நின்றார். அவருடைய பழக்க வழக்கம் என்னவென்றால், சிவ பக்தர்களுக்கு யாராவது ஏதேனும் தீங்கு செய்தால் அவர்களை தட்டி கேட்பது, முடிந்தால் கோடாரியை எறிந்து அவர்களை கொல்லவும் செய்வார். கொல்லுவதற்கும் தயங்க மாட்டார். அவரை கண்டால் ஊரில் உள்ள அனைவரும் பயப்படுவார்கள். நாம் யார் என்ன தவறு செய்து விடுவோமோ, இவருடைய தண்டனைக்கு அனுபவிக்க நேருமோ என்று மக்கள் எவரும் அவர் மேல் பயத்துடன் இருப்பார்கள். அவர் வந்து இந்த சிவகாமி ஆண்டர் கதறி அழுவதை பார்த்து என்ன என்று கேட்டார். நடந்ததையெல்லாம் விவரிக்க எரியாண்டர் அந்த யானை பட்டத்து யானையை தேடிச் சென்று தனது கோடாரியால் அதனை துதுக்கியை விட்டு அந்த யானையையும் கொன்று விடுகிறார். யானை இறந்து கீழே விழுந்து விட்டது. மக்கள் அலறி அடித்து கொண்டு மன்னனை நோக்கி செல்கிறார்கள். மன்னனை சென்று பட்டத்தை யானை யாரோ கொன்று விட்டார்கள் என்று அரசனுக்கு தகவல் செய்கிறது. அரசன் என்ன ஏது என்று விசாரிக்காமல் யாரோ நம்ம நாட்டுக்கு படையெடுத்து வந்து விட்டார்கள் என்று எண்ணி தன் படைகளை திரட்டி கொண்டு யானை இறந்த இடத்தை அடைகிறார். குதிரை மேல் அடைகிறார். அங்கு வரும்பொழுது அங்கு எரியாண்டர் தன் கோடாரியுடன் நின்று கொண்டிருக்கிறார். கோடாரியன் இல்லோ இரத்தக்கரை படித்திருந்தது. யானை பாகன் மற்றும் யானைக்கு பாதுகாவலாக உள்ள மற்றும் 5 பேர்களும் வெட்டி கொல்லப்பட்டிருந்தனர். அப்பொழுது அரசன் குதிரையை விட்டு கீழே இறங்கி எரியாண்டவரிடம் வந்து மிகுந்த பவ்யத்துடன் பணிவுடன் இங்கு என்ன நடந்தது என்று கேட்கிறார். அப்பொழுது எரியாண்ட சொல்கிறார், இந்த பட்டத்து யானை சிவனுக்கு செல்ல வேண்டிய பூக்களை பறித்து கீழே எறிந்து விட்டது. அதனால் நான் சிவ தொண்டர்களுக்கு சிவனடியார்களுக்கு செய்த கொடுமையை தட்டி கேட்க இந்த யானையை நான் கொன்று விட்டேன். இந்த யானையை சரியாக பாதுகாக்காத அந்த பாகனையும் மற்றவர் அவருடன் சேர்ந்த மற்றவர்களையும் கொன்று விட்டேன் என்று கூறி கோபத்துடன் அவர் நின்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது மன்னன் சொல்கிறான், இந்த தவறு எனக்கும் பணி உண்டு. சரியான முறையில் பாகர்களை நான் அமைக்கவில்லை, திறமையான பாகர்களை அமைக்கவில்லை, இந்த தவறு நடக்காமல் நான் பாதுகாக்கவில்லை. எனவே என்னையும் கொன்று விடுங்கள், இந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை விடுங்கள் என்று கொடுங்கள். உங்கள் கோடாரிகள் என்னை கொல்ல வேண்டாம், அது மிகவும் புனிதமானது, அதனால் என்னை கொல்ல வேண்டாம். இந்த வாளை எடுத்து, என்னுடைய வாளை எடுத்து என்னை கொன்று விடுங்கள் என்று வாளை உருவி எரியாண்டவனிடம் கொடுக்கிறார். எரியாண்டவர் தயங்குகிறார். அரசன் மீது எந்தவித தவறும் இல்லை, சிவனின் மீது கொண்ட அன்பினால் இவ்வாறு சொல்கிறார் என்று எரியாண்டவர் புரிந்து கொண்டார். ஆனால் எரியாண்டவருக்கு இன்னொரு சிந்தனை, இப்பொழுது அரசன் கையிலிருந்து வாளை வாங்காவிட்டால் தன்னைத்தானே அவன் கொன்று கொண்டால் என்ன செய்வது என்று எண்ணி அரசனிடம் வாளை வாங்குகிறார் எரியாண்டவர். அரசன் சந்தோஷப்படுகிறார். ஓ, நமக்கு நியாயம் கிடைக்கப் போகிறது, நாம் செய்த தவறிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கப் போகிறது எண்ணி தலையை தாழ்த்தி அங்கு வணங்கி நிற்கிறார். இப்பொழுது எரியாண்டவருக்கு ஒரு சின்ன சோதனை வருகிறது. தனது நமது கோபத்தினால் நாம் ஒரு யானையை வாயிலா ஒரு ஜீவனை கொன்றுவிட்டோம், மேலும் 5 வீரர்களை நாம் கொன்று குவித்து விட்டோம். இது நாம் செய்தது சரியா? சிவபெருமானுக்காக செய்திருக்கிறோம், இருந்தாலும் இது எந்த அளவுக்கு சரி என்று, இது தவறாக கூடாது என்று எண்ணி அரசன் கொடுத்த வாழைதான் தன்னைத்தான் தன் கழுத்தை அறுக்க வாழையை கையில் வைக்கிறார், வாழை கழுத்தில் வைக்கிறார். அப்பொழுது அசரீரி ஒன்று கேட்கிறது, நில், நிறுத்து, எதுவும் செய்யாது என்று அசரீரி வானிலிருந்து வருகிறது. பின்பு சிவனும் தனது வாகனத்துடன் அங்கு காட்சியளிக்கிறார். காட்சியளித்து, நான் உங்கள் அன்பினை உங்கள் பக்தியினை மெச்சுகிறேன். எரியாண்டவரின் அன்பு, சிவகாமி ஆண்டவரின் அன்பு, அரசனின் அன்பு எல்லாற்றையும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி யானையும் உயிர்ப்பிக்கிறார். அந்த இறந்து போன 5 யானைப்பாகன் மற்றும் அவருடைய துணைக்கு வேலை பார்ப்பவர்கள் அனைவரையும் உயிர்ப்பித்துக் கொடுத்து எல்லோரையும் வாழ்த்திவிட்டு இறைவன் மறைந்து விடுகிறான். இதில் ஒன்றும் இதில் கதை என்னவென்றால், இறைவன் அன்புக்கு கட்டுப்பட்டவன். இறைவன் அன்பிற்கு கட்டுப்பட்டவன். இதனை நாம் சொல்கிறோம், அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், கடமையை செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.